நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் ஜென் மூலம் ஒவ்வொரு மாத பலன் மட்டுமல்ல, ஆண்டு பலனும் இறைவன் அருளால் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் அமைந்தது. எத்தனையோ நிம்மதியை இழக்கின்ற ஒரு சூழ்நிலைகள், பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலைகள் இவைகளை சந்தித்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவ்வாறு இருக்குமா என்பதை நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பலமிக்க மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை பார்க்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சியை நாம் சந்தித்து விட்டோம். அதே நேரம் வாக்கிய பிரகாரமும் நாம் சனி பயிற்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்திற்குள்ளே நம்ம சந்திக்க போகிறோம். இரண்டும் ஒரே மாதிரியான பலனை தருமா என்பதை அவருடைய அனுபவங்கள் தான் நம்ம பாடும். நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் அமையுமானால் அந்த நிலை நல்ல நிலையை நோக்கி நகரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மத்தியம பகுதியில் குரு பயிற்சியை பார்க்கின்றோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து இப்போ கடகத்தில் இருக்கார். இவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசார நிலை நீங்குவார். ஆக குரு பயிற்சியையும் சந்திக்க போகின்றோம். அடுத்ததாக இந்த ஆண்டினுடைய இறுதியில் ராகு கேது பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் ஒரு புரிதலுக்கான ஒரு காரணத்தை உடையவன், பூமிகாரகன், இரத்தகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நிலை ஆதிக்கத்தை பார்த்தோம். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நிலைதான் இருக்கிறது. குருவும் சனியும் இணைந்து ஒரு யோக பலனை தரப்போகின்றார்கள். என்னுடைய சோழி பிரசன்ன அனுபவத்தில் பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரக யுத்த ஆண்டாகத்தான் நான் கருதுகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலாபலன்களை எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டியே சொல்லி வருகிறேன். பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம், ஒரு பொன்னான காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையுமா என்பதை எதிர்பார்க்கின்றோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் ஒரு மதில் மேல் பூனையாக நிலை இல்லாத, நிம்மதி இல்லாத, பிரச்சனை நிறைந்த ஒரு ஆண்டாகத்தான் கடந்து சென்று விட்டது. எத்தனையோ கனவுகள் கண்டோம், ஒன்று கூட நடைபெற முடியாமல் ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாகத்தான் அமைந்தது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எவ்வாறு இருக்கும் இப்போ சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். காரணம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த வகையில் அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாகத்தான், அதுவும் குறிப்பாக ஐந்தாம் இடத்திலிருந்து பலன் தரப்போகின்றார். ஏற்ற இறக்கம் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையுமா பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுவாதி. துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைகின்றது. சோடி பிரசனம் சொல்வதை பார்த்தால் மூன்று யோகங்கள் கிட்டுவதற்கான அற்புதமான ஒரு யோக பலன் தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போதுக்கு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன். அந்த கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சகாயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சனி பார்வையில் சஞ்சரிக்கின்றார். அது யாருடைய பார்வை என்று பார்த்தால் குரு மற்றும் சனியுடைய பார்வையில் கலத்திரகாரகன் சஞ்சரிக்கின்ற இந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்குகின்றது. நன்மை உண்டாகும், கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான காலமும் இந்த காலம்தான். அதே நேரம் எதிர்ப்புகள் விலகும், காரிய தடைகள் நீங்கும், போதுமே. அது மட்டும் கிடையாது, ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தானே. இரண்டு ஏழுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய, இரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். செவ்வாயை பார்த்தவரையும் சம சப்தமாக பார்க்கின்றார். இதனால என்ன நடக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம்னா குருமங்கள யோகம் தரும். இந்த குருமங்கள யோகம் என்னன்னா முக்கியமாக என்ன, கவலைகள். ஒரு மனிதனுக்கு கவலைகள் எதனால் ஏற்படும் பார்த்தீங்கன்னா தன் கவலையை விட பிற தன் உறவு சார்ந்த கவலைகளும் இருந்தாலும் கூட தொழில் ரீதியாக கவலை ஏற்படலாம், குடும்பத்தில் கவலைகள் ஏற்படலாம். அந்த கவலைகள் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள், என்னடா பண்ண போகிறோம் வாழ்க்கையில், எத்தனையோ சம்பாதிச்சு எவ்வளவோ போராடணும், கை கேட்டது வாய் கேட்டாத ஒரு நிலையை சந்திக்கின்றோமே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு யோகம் தான் இந்த குருமங்கள யோகம். எதிர்மறை எண்ணங்கள் விலகும். அதே நேரத்தில் வம்பு வழக்குகள் சாதகமான தீர்ப்பை எதிர்நோக்கியவர்கள் வாங்கிய கடனை அடைக்கின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம்தான். அதே நேரத்தில் கொஞ்சம் விழிப்புடன் செயல்படக்கூடிய காலம். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதும் இந்த காலகட்டம் தான். அதே நேரம் அதீத ஆசையின் காரணமாக ஒரு வீடு கட்டுவாங்க, அது கைக்கு மீறி அதீத ஆசையின் காரணமாக கட்டி கடனாவலையாவதற்கான சூழ்நிலை அமைந்துவிடும். தவறான மனதை நோக்கி எண்ணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை ராகு தந்து விடுவார். கவனமாக இருந்து விடுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆத்மகாரகன் சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே, இந்த ஆண்டே சூரியனுடைய ஆண்டாகத்தான் என் மனம் தோன்றுகின்றது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுகாரகன் முடிந்தால் நம்முடைய முன்னோர்களுக்கு, அதாவது பிதர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பிதுர் காரியங்கள் இருந்தால் இந்த ஆண்டு முழுவதும் வரக்கூடிய தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற காலங்களில் அந்த பிதுர் காரியங்களை செய்து பாருங்கள். காரணம் என்னன்னா மன ரீதியாக ஏற்பட்ட குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். எடுத்த காரியத்தில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற அற்புதமான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். ராசிக்கு நாலு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். கர்மகாரகன் சனி பகவான் தான். அதே நேரத்தில் ரெண்டு ஏழுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அல்லவா, பூமிகாரகன் செவ்வாயும் தான் இந்த முயற்சிங்க. இதைத்தான் நான் சொல்ல போடுகின்றேன். இந்த இதை மட்டும் நீங்கள் சரியாக கவனித்தாலே போதும். அதாவது பார்த்தீங்கன்னா நாலு ஐந்துக்கு அதிபதியான சனி, ரெண்டு ஏழாம் அதிபதி செவ்வாய் பார்வை பார்த்தீங்கன்னா முயற்சி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சி, அது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், எடுக்கின்ற முயற்சி வெற்றியை நோக்கி நகரும். வெற்றியை எளிதில் உங்கள் பக்கம் திருப்புகின்ற ஒரு அற்புதமான செயலை செவ்வாயும் சனியும் இந்த துலாம் ராசிக்கு செய்வார்கள். கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்தில் உங்கள் குடும்பத்தில் யாராவது தந்தை வழியில் மறைந்து போனவுடைய உடையை வைத்து ஒரு தெய்வம் போல பூஜித்து வந்திருப்பார். அதுக்கு பேர் குடி தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்தை தயவு செய்து அவங்க தொடர்ந்து செய்து வாருங்கள். இல்லை செய்து விட்டுட்டாங்கன்னா நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத சில சக்திகள் உங்களை காத்து நிற்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனி ஐந்தாம் இடம். புண்ணியம் வேணுங்க. ஒரு மனிதனுக்கு பலம் குறையும் பொழுது எங்கிருந்தோ ஏதோ ஒரு விதத்தை ஒரு கை உதவும் இல்லையா, அதுதான் அந்த ஐந்தாம் இடம் புண்ணியஸ்தானம். அந்த புண்ணியம் இருந்தால் மட்டுமே புகழை பெற முடியும், இழந்ததை திரும்ப பெற முடியும். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை மனமுருக வழிபட்டு ஒரு தேங்காயை ரெண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கிரகங்களை பொறுத்தவரை நற்பலனை தராக இருக்கின்றன. நல்ல முறையில் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான். வாய்ப்பு கிடைத்தாலும் எத்தனை பேர் அதை பயன்படுத்துகின்றார்கள். அந்த வாய்ப்பை தருகின்ற ஒரு நிலையை சனி பகவான் துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் தருவார்.